வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்வியலை நமது பிள்ளைகள் புரிந்து கொள்வதற்கு, நல்வழிப்படுவதற்கு சிறு கதைகள், அதன் மூலம் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்வது. அதன் தொடர்பாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கதை, நீதி கதைன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் தன்னந்தனியாக அட்லாண்டிக் கடலில் ஒரு ஓட்டை படகில் எங்கே போகிறோம் என்று தெரியாமல் ஒருவன் அலைந்து திரிந்து கடலில் திக்கு தெரியாமல் திரிந்து பிழைத்து வந்திருக்கிறார். ஸ்டீஃபன் கல்லகன் அட்லாண்டிக் பெருங்கடலில் தனியாக உல்லாச பயணம் மேற்கொண்டிருந்த போது அவரது படகு ஒரு பாறையில் மோதி உடைந்து விட்டது. ஒரு சின்ன படகில் ஏறி தப்பித்திருக்கிறார். அதில் ஒரு ஆள் மட்டுமே அமர இயலும். உண்ண உணவு கிடையாது. காற்று அடிக்கும் பக்கமெல்லாம் படகு போகும். குளிரும் ராத்திரிகள், தன்னந்தனியாக பல பகல்கள் என்று எழுபத்தி ரெண்டு நாட்கள் கழிந்திருக்கின்றன. இதற்கிடையே அந்த படகு ஓட்டையாகி தண்ணீரும் உள்ளே வர ஆரம்பிக்க அதையும் மொண்டு மொண்டு வெளியே ஊற்றி கொண்டிருக்க வேண்டும். குடிக்க க கடல் தண்ணீர் தான். உணவு கடலில் எப்போதாவது கையில் சிக்கும் மீன்கள் தான். இறுதியில் கடலில் சென்று கொண்டிருந்த கப்பல் ஒன்று அவரை தற்செயலாக கண்டுபிடித்து கரை சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் நடந்த இந்த உண்மை சம்பவம் இன்று வரை ஒரு சாதனையாகவே கருதப்படுகிறது. எப்படி உங்களால் அந்த எழுபத்தி ரெண்டு நாள் வாழ முடிந்தது என்று கல்லகனிடம் கேட்டபோது அவர் தந்த பதில், எப்படியும் கரை சேர்ந்து விடுவோம் என்ற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் என்னை எழுபத்தி ரெண்டு நாள் உயிரோடு வைத்திருந்தது என அவர் சொன்னார். அதனால் நம்பிக்கை வாழ்க்கையில் எப்போதும் வீண் போகாது. நம்பிக்கையுடன் சேர்ந்த மன உறுதி, நம்பிக்கையுடன் சேர்ந்த உழைப்பு, நம்பிக்கையுடன் சேர்ந்த செயலாக்கம், நம்பிக்கையுடன் சேர்ந்த முன்னெடுக்கும் அந்த வேகம் கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் உயர்த்தும். அதனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடந்த ஒரு சம்பவம் நமக்கு பாடம். இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கையை பற்றி நிறைய எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.